வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் மெயினான ஏரியா செட்டி மண்டபத்தில் உள்ள வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. செட்டி மண்டபம் மூப்பனார் நகரில் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு, அதாவது double bedroom hall kitchen for Brahmins, நான்வெஜ்ஜும் உண்டுங்க. ஒம்பதாயிரரூபா வாடகை, எழுபதாயிரரூபா அட்வான்ஸு. இது ஹால் ஏரியா நல்ல மாசாக இருக்குது. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏசி பாயிண்ட்டும் வந்திருக்கு. நிறையா ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டும் வந்துடுதுங்க. உள்ளே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு. வீடு நல்லா இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. ஆமாம், ஓனர் வந்து சென்னை. இது வந்து ஹால் ஏரியா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிங்கிள் காட் பெட்ரூமு, விண்டோவும் வந்துடுதுங்க பெட்ரூமில். நைன் தௌசண்ட் ரெண்ட்டு சொல்கிறாங்க, நெகோஷியல் தான். நல்ல வீடு, மெயினான ஏரியாவில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. அப்படியே இண்டிவிஜுவல் மாரி இருக்குது. கிச்சனில் பார்த்தீங்கன்னா கீழே மோட்ரு வந்திருக்கு, வாட்டர் மோட்டரு. வாட்டர் லைன் வந்து கிளியர் வாட்டருங்க. ட்ரிங்கிங் வாட்டர் பக்கவாக இருக்குது, கிளியராக இருக்குது. கீழே வாட்டர் மோட்டரும் வந்துடுது. அதாவது வித்தவுட் மெயின்டெனன்ஸு. வீடு பக்காவாக ஜெனுவனாக இருக்குங்க. மெயினான area Kumbakonam Chettimandapam Moopanar Nagar, ground floor. Nine thousand rent சொல்கிறாங்க, எழுபதாயிரரூபா அட்வான்ஸுங்க. ரெண்டு பெட்ரூமை பார்த்துருக்கீங்க, கிச்சன் பார்த்தாச்சு. Common toilet Indian with shower bath இருக்குது. வால் டைல் ஃப்ளோர் டைல் பண்ணியிருக்கு. கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது இந்த பக்கம் ஒரு வாக்கப் வாக்கப் டெரஸ் மாதிரி நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் ஹேண்ட் வாஷ் வந்துடுது, துணி காய போட்டுக்கலாம். இது இல்லாமல் இந்த ஏரியாவில் வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் இருக்குது, வெளியிலையும் வச்சுக்கலாம். வீடு சூப்பராக இருக்குது, ஃப்ளோர் டைல்ஸ் பண்ணி. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.